இன்றைக்கி வந்து பச்சை பட்டாணி கிரேவி செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பச்சை பட்டாணியை வேக வைக்கணும். அதுக்கு வெந்நீரை கொதிக்க வச்சுருக்கேன். கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக ஜீனி. ஜீனி எதுக்கு போடுறோன்னா அந்த பச்சை பட்டாணியோட பச்சை தன்மை மாறாமல் பச்சை கலர்லேயே தெரியுதுங்கிறதுக்காக போடுறோம். இது ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும் நல்லா. பச்சை பட்டாணி வந்து நல்லா முக்கால் பாகம் வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம வடிகட்டி வச்சுருவோம். இது மேலே பச்சை தண்ணியை ஊற்றிடுவோம். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கும். அப்படியே இருக்கட்டும். நம்ம அடுத்து கிரேவி செய்வோம். இப்போ இந்த பச்சை பட்டாணி கிரேவிக்கு அந்த தேவையானதை அரைக்க அரைக்க வேண்டிய மசாலா என்னென்னு காமிக்கிறேன். பெரிய வெங்காயம் ஒன்று ஒன்று சின் அரிஞ்சு வச்சுருக்கேன். மூணு பூண்டு பல், ஒரு பச்சை மிளகா, ஊற வச்ச முந்திரி ஒரு அஞ்சு. இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். ரெண்டு தக்காளி அதான் அதையும் நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ கடாய் காஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக நெய், ஒரு பிரியாணி இலை, ஒரு பட்டை, கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக தனியாத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சம் காஷ்மீரி சில்லி. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கணும். மிதமான தீயாக வச்சுக்கணும், கருகிடும். இப்போ அரைச்சி வச்சு வெங்காயத்தை போடணும். வெங்காயம், முந்திரி எல்லாம் அரைச்சோம் இல்லையா, பூண்டு, பச்சை மிளகாய், இந்த விழுதை போட்டு நல்லா வதக்கிடணும். நல்லா இதை வதக்கிடணும் இந்த மசாலாவோட.
நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அரைச்சி வச்சு தக்காளியை போடுவோம். இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக ஜீனி, கொஞ்சமாக கரம் மசாலா தூள். இது நல்லா வதக்கணும். இப்போ வேக வச்ச பட்டாணியை போடணும். இப்போ கொதிக்க தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கணும். இதை ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வைக்கணும். மூடி போட்டுருவோம். பச்சை பட்டாணி நல்லா வெந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக ஃப்ரெஷ் க்ரீம், கசூரி மேத்தி, பச்சை பட்டாணி கிரேவி ரெடி. இது சப்பாத்தியோட, பூரியோட, நானோடலாம் தொட்டு சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள்.